மதுரை நகரமும் மீனாட்சி அம்மன் கோவிலும் எப்படி உருவானது? பாண்டிய மன்னர்களோட தலைநகரம் எப்படி மதுரையாக மாறியது? கடம்பவனத்துக்கு மதுரைங்கிற பேரு எப்படி வந்தது? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த திருவிளையாடற் புராணம் 3 முழுவதுமாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. கதைக்குள்ளே போகலாமா? வாங்க. மற்ற ஊர்கள் மாதிரி மதுரை இயற்கையாக அமைஞ்ச நகரம் கிடையாது. அது உருவாக்கப்பட்ட நகரம். அதை உருவாக்கினது வேற யாரும் இல்லை, நம்ம சிவபெருமானே தான். கடம்பவனத்திற்கு நடுவே கோயில் கொண்டிருந்த சிவனை தேவர்கள் மட்டும்தான் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை மனிதர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று சிவபெருமான் நினைக்கிறார். அது எப்படின்னு பார்ப்போமா? அருள் வடிவமாக சொக்கநாதர் கோயில் கொண்டிருக்கிற கடம்பவனத்திற்கு கிழக்கே மணவூர் என்கிற ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தை மன்னன் குலசேகர பாண்டியன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். மணவூர்ல சிவபெருமான் மீது பெரும் பக்தி கொண்ட வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் தனஞ்சயன். அவன் ஒரு முறை வியாபாரத்துக்காக மணவூருக்கு மேற்கே உள்ள ஊர்களுக்கெல்லாம் போகிறான். வியாபாரம் முடிந்து மணவூருக்கு திரும்பும்போது கடம்ப வனத்துக்குள்ள தவறாக செல்ல நேர்ந்து விட்டது. அது சூரியன் அஸ்தமிக்கும் மாலை நேரம். இப்படி ஆள் நடமாட்டமில்லாத காட்டில் மாட்டிக்கிட்டோமே, சிவபெருமானே நீதான் எனக்கு துணை என்று தனஞ்சயன் மனதில் வேண்டிக் கொண்டே நடந்து கொண்டிருந்தான். திடீரென்று மின்னல் போல கண்ணை கூசும் வெளிச்சம் வந்தது. வெளிச்சம் வந்த திசை பக்கம் தனஞ்சயன் போனான். அங்கே சொக்கநாதரோட விமானம் பளிச்சென்று தெரிந்தது. உள்ளே சொக்கநாதர் ஜொலித்து கொண்டிருந்தார். இந்த கோயில் இங்கே எப்படி வந்தது? இதை யாரு கட்டியிருப்பாங்க அப்படின்னு தனஞ்சயனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இந்த கோயில் இந்திரனால் உருவானது என்று தனஞ்சயனுக்கு எப்படி தெரியும்? பக்கத்தில் இருந்த குளத்தில் பொற்றாமரைகள் மலர்ந்து கிடந்தன. தங்கத்தில் தாமரையா? அதிலிருந்துதான் இப்படி வெளிச்சம் வந்திருக்குமோ என்று தனஞ்சயன் நினைத்து கொண்டு சொக்கலிங்கரை பக்தியோடு வணங்கினான். திடீரென தேவ வாத்தியங்கள் முழங்கும் சத்தம் கேட்டது. தனஞ்சயன் அதிர்ச்சியோடும் ஆச்சரியத்தோடையும் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்கிறான். அங்கு பல பேர் பளபளவென உடை உடுத்தி தலையில் கிரீடம் வைத்து பூஜை பொருள்களை தங்கத்தட்டில் எடுத்துக்கொண்டு சொக்கநாதருக்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். வந்தவர்களெல்லாம் தேவர்கள் என்று அப்போதுதான் தனஞ்சயனுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. வானத்தில் இருக்கிற தேவர்களை பார்ப்பதற்கும் அதிலேயும் அவர்கள் சிவபூஜை செய்வதை பார்ப்பதற்கும் நான் முன்ஜென்மம் என்ன புண்ணியம் செய்தேன் தெரியலையேன்னு அப்படியே அதிசயித்து நிற்கிறான் தனஞ்சயன். சில தேவர்கள் பொற்றாமரை குளத்தில் இறங்கி பூ பறிக்கிறார்கள். தனஞ்சயனும் தன்னை அறியாமலேயே குளத்தில் இறங்கி அவர்களுக்கு பூ பறித்து கொடுத்து உதவி செய்கிறார். பூஜை முடிந்ததும் தேவர்கள் அங்கிருந்து கிளம்பி போகிறார்கள். மறுநாள் காலையில் சூரியன் உதித்ததும் தனஞ்சயன் சுய நினைவுக்கு வருகிறார். சொக்கநாதரை திரும்பவும் கும்பிட்டுவிட்டு தன்னோட ஊருக்கு கிளம்புகிறார். மணவூருக்கு போனதும் தனஞ்சயன் நேரே பாண்டிய மன்னனின் அரண்மனைக்கு போகிறான். முதல் நாள் இரவு நடந்ததையும் தான் கண்டதையும் பாண்டிய மன்னனிடம் சொல்கிறான். அன்று இரவு முழுவதும் பாண்டிய மன்னன் சொக்கநாதரை நினைத்து கொண்டே இரவு தூங்கப் போகிறார். அப்போது மன்னரோட கனவில் சொக்கநாதர் ஒரு சித்தராக வந்து கடம்பவனத்தை அழித்துவிட்டு அழகான நகரமாக நீ உருவாக்கு என்று ஆணையிடுகிறார். கனவு கலைந்து எழுந்த பாண்டிய மன்னன் தூக்கம் வராமல் ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறார். காலையில் தான் கனவில் கண்டதையும் தனஞ்சயன் சொன்னதையும்
மந்திரிகளிடமும் பெரியவர்கள் அனைவரிடமும் கூறுகிறான்.
அனைவரும் கடம்பவனத்தில் இருக்கிற சொக்கநாதரை தேடி கண்டுபிடிக்க கிளம்புகிறார்கள். அங்கே 8 யானைகள் தாங்கி நிற்கும் இந்திர விமானத்தின் கீழே சொக்கநாதர் அமர்ந்திருப்பதை பார்க்கிறார்கள். மனமுருகி வேண்டுகிறார்கள். பின்பு காட்டை அழித்து சீர்படுத்துகிறார்கள். இங்கு நகரத்தை எப்படி அமைப்பது என்று பாண்டிய மன்னன் யோசனையில் இருக்கும்போது கனவில் வந்த சித்தர் இப்போது நேரில் தோற்றமளிக்கிறார். அவர் பாண்டிய மன்னனிடம் வந்து சிவ ஆகம வழியில் வந்த முதல் நூலில் குறிப்பிட்டுள்ளபடி கோயிலும் மண்டபமும் கோபுரமும் நகரமும் உண்டாக்கு என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். பாண்டியனும் சித்தர் சொன்னபடி கோயிலையும் நகரத்தையும் உருவாக்குகிறான். தான் உருவாக்கிய நகரத்திற்கு சாந்தி செய்ய நினைக்கிறான் குலசேகர பாண்டியன். இதை அறிந்த சொக்கநாதர் தனது திருமுடியில் இருக்கும் அமுதத்தை நகரின் மீது தெளிக்கிறார்.
சிவபெருமானின் திருமுடியிலிருந்து சிந்திய அமுதம் அந்த நகரத்தை சுத்தமாக்கி இனிமை நிறைந்த இடமாக மாற்றுகிறது. அமுதம் சிந்தி மதுரமாகி இனிமைத்தன்மை வந்ததால் குலசேகர பாண்டியனால் உருவாக்கப்பட்ட நகரம் மதுரை என்று வழங்கப்பட்டது. அதன் பிறகு பாண்டியன் மதுரைக்கு கிழக்கு திசையில் ஐயனாரையும், தெற்கு திசையில் சப்த கன்னியர்களையும், மேற்கு திசையில் திருமாலையும், வடக்கு திசையில் பத்ரகாளியையும் காவல் தெய்வங்களாக்கி கோவில் எழுப்புகிறார். குலசேகர பாண்டியனுக்கு இறைவனோடு அருளால் மலையத்துவஜன் என்ற ஒரு மகன் பிறக்கிறான். மலையத்துவஜன் வளர்ந்து பெரியவனானதும் அவனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு சிவ பதவியை அடைகிறார் குலசேகர பாண்டியன். இப்படித்தான் பாண்டியர்களின் தலைநகரமாக மதுரை மாறியது. இதோட இந்த திருவிளையாடல் மூன்றாவது படலம் முடிகிறது. அடுத்த திருவிளையாடல்ல மீனாட்சி அம்மன் அவதரித்த கதை வருகிறது. அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் செய்து ஆதரவு தாங்க. ஓம் நம சிவாய என்று ஒரு முறை டைப் செய்யவும். சிவன் அருள் இந்த பிரதோஷ நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். madurai uruvaana கதை தெரிந்து கொண்ட நீங்கள் இந்த கதையை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. தொடரும்.